ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வைகாசி பதினேழு நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்திற்கு திரும்பி வந்த நாள். நம்பெருமாள் எங்கு சென்றார்? ஏன் சென்றார்? யாருடன் சென்றார்? எப்படி திரும்பி வந்தார்? பொதுவாக வரலாற்றில் மறைக்கப்பட்ட உண்மை வரலாறு தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஆங்கில வருடம் ஆயிரத்தி முன்னூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு முகமதியர்களின் ஆக்கிரமிப்பின் போது உலுக்கான் என்ற கொடியவன் ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலை சூறையாடி உயர்ந்த நம்பெருமாள் விக்கிரகத்தை கொள்ளையடிக்க திட்டமிட்டான். இதை தெரிந்து கொண்ட பிள்ளைலோகாச்சாரியார் என்ற மகான் மூலவர் ரங்கநாதனுக்கு கல்திரை கட்டி மறைத்து உற்சவரான நம்பெருமாளை சில சீடர்களுடன் பூஜைக்கு வேண்டிய முக்கிய பொருட்களுடன் இரவோடு இரவாக காட்டு வழியில் பல்லக்கில் கொண்டு சென்றார். வழியிலே திருடர்கள் வழிபறிக்க நம்பெருமாளின் பொருட்களை அவரிடம் கொடுத்துவிட்டு தொடர்ந்து மதுரையில் ஆனைமலை கருகில் ஜோதிஷ்குடி என்ற இடத்தில் குகைக்குள் நம்பெருமாளை பூஜைகள் செய்து காத்து வந்தார். தள்ளாத வயது மற்றும் பகவானின் இந்த நிலைமையை பொறுக்க முடியாமல் அங்கேயே சீடர்களிடம் ஒப்படைத்துவிட்டு இந்த உலகை விட்டு வைகுந்தம் சேர்ந்தார். அங்கிருந்து நம்பெருமாள் சிறிது காலம் அழகர் மலையில் தங்கி மேலும் கேரள தேசத்தில் நுழைந்து கோழிக்கோடு வழியாக திருக்கணாம்பி என்ற இடத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தார். இங்குதான் நம்மாழ்வாரையும் சந்தித்தார். இப்போது இந்த இடம் திருக்கணாம்பி என்று கர்நாடக மாநிலத்தில் உள்ளது. அங்கிருந்து மேலக்கோட்டை வழியாக திருமலையை அடைந்து திருமலை சீனிவாசருடன் பல வருடங்கள் உற்சவங்கள் அனுபவித்திருந்தார். இன்றும் கொடிமரத்துக்கு இடது பக்கத்தில் நம்பெருமாள் இருந்த மண்டபம் ரங்கநாயக மண்டபம் என்றே அழைக்கப்படுகிறது. அப்போது செஞ்சியை ஆட்சி செய்த கோபண்ணராயன் என்ற விஜயநகர மன்னன் திருமலையிலிருந்து நம்பெருமாளை செஞ்சிக்கு அழைத்து வந்தார். முகமதியர்களிடம் போராடி ஜெயித்தார். நம்பெருமாளை திரும்பவும் திருவரங்கத்திற்கு அழைத்து வந்தார். பழைய மணவாளம் என்ற கிராமம் வழியாக நம்பெருமாள் அவர் இடமான ஸ்ரீரங்கத்திற்கு ஆயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஓராம் வருடம் இந்த வைகாசி பதினேழாம் நாள் தன்னுடைய நாற்பத்தி எட்டு வருட திக்விஜயத்தை முடித்துக் கொண்டு திரும்பி வந்தார். வயது முதிர்ந்த ஈரங்கொல்லி என்ற வண்ணான் இவருக்கு நீராட்டிய திருமஞ்சன தீர்த்தத்தை சுவைத்து இவரை இவரே நம்பெருமாள், இவரே நம்பெருமாள் என்று உறுதி செய்தார். படையெடுப்பின் போது பன்னிரண்டாயிரம் திருமாலடியார்கள் ஸ்ரீரங்கத்தில் கொல்லப்பட்டனர். இன்னும் பலரும் உயிர் தியாகம் செய்து காத்து கொடுத்த நம்பெருமாள் இன்றளவும் நமக்கு அருள் பாலித்து வருகிறார். தர்மத்தை பாதுகாத்த நம் முன்னோர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்து அவர்கள் காட்டிய வழியில் வாழ்வோம். வைகாசி பதினேழில் திருவரங்கனை தரிசித்து மகிழ்வோம். திருவரங்கன் திருவடிகளே சரணம்.